வணக்கம் மக்களே, welcome to Tamil dubbing 2.0. God of வாரோட game சீரிஸை ஃபுல்லாக கதைப்படி விளையாடுறதா சொல்லியிருந்தோம். அதில் ஆரம்பமே அடி விழுந்துருச்சு. அதாவது கதைப்படி God of வார்க்கு மொதல் game அசென்ஷன் தான். அதை விளையாடலான்னு 40 ஜிபிக்கு டவுன்லோட் பண்ணி எமுலேட்டரை ஏற்றி வச்சு game பேடை சொருகி வச்சு உக்காந்தா பக்கா லாக் அடிக்கிறான் பைத்தியக்காரன். நான் அவனை நவுத்துறேன், ஏதோ ஜிபியூல ஸ்லோ மோஷன்ல பாட்டு போட்ட மாதிரி ஸ்லோவா போறான். நெஞ்ச பிடிச்சி உக்காந்தவன் தான். ஐயோ என்ன பண்றது, சபதம் வேற விட்டாச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சரி நம்ம மக்கள் தானே புரிஞ்சுப்பாங்க.
சாரிடா அம்பி.
கதை பிரகாரமா போக முடியல, அட்லீஸ்ட் இந்த கேமோட ஆர்டர் வைஸாவது போகலாமே அப்படின்னு God of war 1ல ஸ்டார்ட் பண்றோம். இந்த game ஒன்றும் சும்மா கிடையாது. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளினா அதுதான்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
The gods of Olympus have abandoned me.
வாழ்க்கையோட முடிவை தான் இந்த கேமோட ஸ்டார்டிங் சீனாவே காட்டியிருப்பாங்க.
இதுல இருந்து குச்சோம்னா எலும்பு கூட மிஞ்சாதே.
Now there is no hope.
தக்காளி செத்தா இப்படி சாகணும்டா அப்படின்ற ஃபீல்லாம் குடிக்கல, நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது.
And Kratos cast himself from the highest mountain in all Greece.
கூஸ்பம்ப்ஸ், ஆஹா தலைமை மேலேருந்து கீழே குதிக்கிறோம் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் மொட்டை பாறையில் மொட்டை மொட்டை அடிச்சு விழுந்து செத்து போயிடுவோம்னு நினச்சோம். But 3 வாரங்களுக்கு முன்னாடி அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை போட்டு
But it had not always been this way. Kratos had once been a champion of the gods.
கப்பல்ல தலைவனை இறக்கி விடுறாங்க.
Foul beast! I will send you back to the depths of Hades!
ரெண்டு கையில சாமான் எடுத்துட்டு சண்டைக்கு வரான்னு ஒரு ஃப்ரேம் இருக்கும். மொட்டையை வச்சு விளையாண்டு பழகிறதுக்காகவே இந்த மாதிரி நண்டு சிண்டுலாம் அனுப்புவாங்க. வெயிட்டிங்லேயே வெறியுது, அப்படியே சங்கு சக்கர மாதிரி சுற்றி விட்டு அடிக்கணும். இவங்களை அடிக்கிறதுல அப்படி ஒரு ஆனந்தம். மேலே போற கீழே இழுத்து அடிக்கணும். யார்லேயே அடிச்சுட்டு இருந்த அப்படியே இங்கே பாருங்க. நான் இப்படிதான் எப்ப எது பண்ணுவேன் எனக்கே தெரியாது. யாய் குட்டி டிராகன் கதவை தட்டுன்னு வரமாட்டேன். ஏன்னா எல்லோன்னு இருக்காக்கல. ஐயோ இரா செட் பண்ணிட்டு வரேன்.
என் பெரிய பையன் செட்டி போட்டு வந்தானா நீங்க எல்லாம் காலிடா.
அவன் காது ஆடுது பாத்தியாலே, இப்ப கடிக்க போறான்னு அர்த்தம். இந்த கஷ்டத்தை அப்படியே தடுத்தோன்னு அடிச்சிருவான். அந்த மாதிரி ஸ்பீடு தடுத்து அடிக்கணும். வாயை புழக்க ஆரம்பிச்சிச்சு.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
டான் கிரட்டு கிரட்டு டும் டும் டான் கிரட்டு கிரட்டு டும் டும் டான் கிரட்டு கிரட்டு டும் டும் டான் கிரட்டு டான் கிரட்டு டக்குரு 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 டக்கு டங்கி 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 டும்.
I know who you are, Spartan. I know what you've done. I would rather die than be saved by you.
பயப்புள்ளைக்கு கொழுப்பு பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் பேசினா காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருந்தா கூட கழுத்து இருக்க தான் தோணும். பேசினாரு இப்படியே கடை.
இப்போ அந்த குட்டி டிராகனை தான் அடிக்க போகிறோம். வெறித்தனமாக அடிக்கலாம். ஐயோ அடிக்க போகிறேன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஆள் வந்தேன். ரொம்ப நேரமாக முக்குறாங்க. Full potential. வலி. ஐயோ போங்கடா, விட்டுறாத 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 விட்டுறாத. ஏ என்னடா ஆச்சு? இதெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேங்கடா.
பார்த்து பார்த்து மொல்ல போகணும், இல்லைன்னா மொட்டை மண்டல அடிபட்டு பொல பொலன்னு ரத்தம் வந்துடும்.
என்னாச்சு? ஏண்டா பயந்துருக்க?
It's you!
ஆ நான் தான் நான் தான்.
The visions, they were real! The ships are all destroyed.
இந்த வில்லம்ப வச்சுக்கின்னு தம்பி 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 ரொம்ப பக்கத்தில் அவனை போட்டுற போறாங்க.
All hope is lost, Spartan. Even for you.
சொல்லி வாய மூடல. என் ஆள் மேல கை வச்சா இப்ப போறா லவுடே வச்சு லாவணியா கோபால். ஏய் ஐயோ ரெண்டு நிமிஷம் தம்பிகளா சாரிப்பா, எனக்கு கொஞ்சம் உசுறு வேணும். ஐயோ பெட்டி மேல கத்தி போடுன்ற ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லை. சை நான் வெறி கொண்டு இருக்காங்க. ஆ ஆ
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற?
ஐயோ கொஞ்சம் ஓரத்துல விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு. சரிடா சரிடா அடிச்சுக்குங்கடா, என்ன அடிச்சுங்கடா, ஆனா பெட்டி மேல கை வைக்காதீங்களா. என்ன தௌலத்தா காட்டுறீங்க? ஏண்டா டேய் என்னப்பா உங்களுக்கு என்ன நல்லா மாட்டுக்கு ஒரு சூடு. இதெல்லாம் மாடோட மோசமானவங்க. யாரோ கத்துறாங்க. சரி சரி கத்தாத கத்தாத. நீங்களாம் ஒரு ஆளுன்னு உங்களை நாங்கள் அடிக்கணுமாக்கோம். போங்க, ஒருத்தனை அடிச்சு போட்டு லெஃப்ட்ல நாங்கள் ஜம்முன்னு போயிட வேண்டியதான்.
நான் ஐயோ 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 அட நாசமா போக. கப்பல்லேருந்து அந்த கப்பலுக்கு அப்படியே ஷிஃப்ட் ஆகுறோம். இன்னைக்கு தீபாவளின்றதுனால வெடி போட்டுக்கினே இருக்காங்க. நமக்கு ஏதாவது வெடி வெடிக்கிற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. சின்ன வயசுலலாம் வெடி வெடின்னு சீனி வெடியை வாங்கிட்டு அதில் சரமாக்கி விளையாடுற காலங்கள் அது. ஒரு மெசேஜ் கூட சொல்ல விடாம நடிச்சிட்டு இருக்காங்க.
Kratos, before you reach Athens, you will need the power of the gods.
Poseidon
Take this weapon, Kratos.
கொடுங்க கொடுங்க, வேற என்ன சொல்ல போறேன், பவர் கொடுங்க.
Take this power and use it to defeat your enemies.
ஆகா நன்றி அசமா. ஆ போடு.
Why won't they die?
அந்த குட்டி டிராகனா? ஐயோ
No, I
captain
will never get out of here! Doomed! We're doomed! We're
ஓடுங்கடா ஓடுங்கடா. ஓத்தி தான் தெரியுது. அம்மா டிராகன்
Save me!
ஏண்டா வண்டி போட்ட? ஓட்டு அக்கடா ஓடுனா கூட தப்பிச்சிருப்பான் போல பைத்தியக்காரன். ஒரு அம்மா டிராகன், ரெண்டு புள்ள டிராகன்ஸ், ரெண்டு பேர் அடிக்கணும். அடிக்கிறது நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை, அடிச்சு துவச்சு விட்டுடலாம். ஏ இருங்கடா, ஆள் அமுச்சு விட்றியா அங்கிட்டு. தம்பிங்கிட்ட வாப்பா, நீ வாப்பா. என்ன பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது? ஆ இதை வச்சு முடிச்சிடலாம் போலே. என்னடா அடிச்சடிச்சு அமுச்சு விட்றீங்க. அவ்வளோதான், ஒரு புள்ளைய அடிச்சு விட்டாச்சு. இருறா உனக்கு கழுத்தத்து போறேன்டா. இந்த பெட்டி மேலே ஏறி அப்படியா இங்கிட்டா கொஞ்சம் ஏறி அப்படியே இப்படி கொஞ்சம் ஏறி ஒரே ஜம்ப்பு. அதுதான் இருப்பா உனக்கும் கச்சக். இப்போ வந்தா மேலே வரேன், உன்னை வந்து தொடாமலே போட்டு அடிக்கிறேன் பருவா.
எவ்வளோ பெரிய வாய்.
ஜின்டக்கு சிட்டாங் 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 ஜின்டக்கு சிட்டாங் சிட்டாங் சிட்டாங். பச்சை மலை பூவு இவ கையில தான் நோவு. எச்சிக்கல ஒருத்தன் உன்னை கத்தியால குத்திட்டான்.
தம்பி வாய் உள்ள போமா. யாரோ கத்துறாங்க, சொல்லுங்கோ. வா வா, வலிக்கு விழுந்துடாத.
Thank you! Thank the gods you came back for me!
ஐயோ
I didn't come back for you.
அலங்கார பந்தலிலே, அலங்கார பந்தலிலே அழகாக படுக்க வைத்தோம்.
என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துனாங்களே, இப்போ அவங்கள தான் காப்பாற்ற போறோம். தொண்டாச்சி.
என்னடா பண்றீங்க? பஞ்ச பரதேசிகளா, படுபாவிகளா, உங்களை ரெண்டு துண்டா பிச்சு எரியல. நான் kratos இல்லடா. தலைவனோட கட்ச பாருங்களேன். ஆனா கீழே இருக்கிற மக்களை பார்த்ததும் ஏதோ ஒரு சோகம், ஏதோ ஒரு வருத்தம், ஏதோ ஒரு guilt.
Slaughtered like animals, the victims lay before him, a reminder of his own past, a past he could never escape.
ஏன்னா பாஸ்ட்ல பண்ண பாவங்கள் அப்படி. பாஸ்ட்ல ஏதோ கிறுக்கா புறுக்கா வேலையை பார்த்துக்கிறதுனால மனுஷனுக்கு தினம் தினம் கெட்ட கனவா வந்துகிட்டு இருக்கு. இந்த கனவை போக்குறதுக்காக ஒரு கடவுள்கிட்ட கையேந்தி நிற்கும் போது நீ நான் சொல்ற வேலையெல்லாம் பண்ணு, கண்டிப்பா எடுத்து விடுறேன் அப்படின்னு ஒரு ப்ராமிஸை போடுறாங்க.
His only solace was the sea, endlessly sailing from one harbor to the next in service to the gods of Olympus.
கையை பின்னாடி வச்சு டூ போட்டு ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க போல.
All his hopes rested with them.
எல்லாம் ஃபேக். தலைவனை வெறும் அடிமையா வேலை செய்ய விட்டுருக்காங்க. இவங்க பேர் தான் அத்தீனா. மற்ற காட்ஸை கம்பேர் பண்ணும்போது துடியூண்டு நல்லவங்க.
The gods do not forget those who come to their aid.